எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உலகில் உள்ள கண்டங்கள் செயல்பாடு ஒன்று. வணக்கம் குழந்தைகளா. நாம இன்னைக்கு கண்டங்களின் சிறப்பை அந்தந்த கண்டங்களே சொல்ற அதிசயத்தை தான் பார்க்க போறோம். என்ன ரெடியா? பல வண்ண மின் விளக்குகளால் ஜொலிக்கும் நட்சத்திரம் போல ஒரு விண்கலம் பால்வழி மண்டலத்தை சுற்றி வந்தது. அப்போது சூரிய குடும்பத்தில் நீல முத்து போன்ற ஒரு கோள் விண்கலத்தில் இருந்த ஏலியன்களின் கண்களை கவர்ந்தது. அந்த கோலை சுற்றி பார்ப்போமா என்று ஒரு ஏலியன் கேட்டதும் மற்ற ஏலியன்களும் சம்மதம் கூறின. விண்கலமும் நீலக்கோளான பூமியை நோக்கிச் சென்றது. பூமிக்கு வெளியே ஒரு சுற்று சுற்றிய பின் பெரும்பாலும் நீராலும் சிறிதளவு நிலத்தாலும் சூழப்பட்டிருந்த பூமியை பார்த்து ஆச்சரியப்பட்டன. விண்கலத்தில் இருந்த ஏலியன் தனது ஸ்மார்ட் போனில் பூமியைப் பற்றிய தகவல்களை சேகரித்துக் கொண்டிருந்தது. அப்போது ஹாய் நண்பர்களே என்று ஒரு குரல் கேட்டது. ஏலியன்கள் சுற்றும் முற்றும் பார்த்தன. மீண்டும் ஒரு முறை ஹாய் நண்பர்களே, என்னை தெரியலையா, இங்க பாருங்க என்று பூமி கூறியது. ஏலியன்கள் வியப்புடன் பூமியை பார்த்தன.
இந்த கிரகம் பேசுகிறதே, இந்த கிரகத்தை பற்றி அதனிடமே கேட்போம் வாருங்கள்.
ஹாய் நண்பரே, என்னை சுற்றி சுற்றி வருகிறீர்களே, என்ன விஷயம்?
விண்வெளியிலிருந்து பார்த்தபோது நீ நீலமுத்து போன்று அழகாக தெரிந்தாய். அதுதான் உன்னை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என உன்னை சுற்றி பார்த்தோம்.
ஓ அப்படியா, நான் அவ்வளவு அழகாகவா இருக்கிறேன்?
ஆமாம், ரொம்ப அழகா இருக்க. உன்னை பற்றி சொல்றியா?
கண்டிப்பா. நீங்க பார்த்திருப்பீங்க, என் மேற்பரப்பில் எழுபத்தி ஓரு சதவீத நீரும் இருபத்தி ஒன்பது சதவீத நிலமும் உள்ளது. அவற்றில் ஐந்து பெருங்கடல்களும் ஏழு கண்டங்களும் உள்ளன.
ஏழு கண்டங்களா?
ஆமாம், ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா என்பன அவற்றின் பெயர்கள்.
ஓ, பெயர்களே அருமையா இருக்குதே.
பெயர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு கண்டமுமே அருமையானதுதான். அவற்றின் சிறப்புகளை சொல்ல நாங்க ரெடி, கேட்க நீங்க ரெடியா?
நாங்களும் ரெடிதான்.
ஓ, உங்க ஆர்வத்தை மேலும் அதிகரிக்கும்படி ஒவ்வொரு கண்டங்களும் அவங்களே தங்களுடைய சிறப்பை சொல்ல போறாங்க. முதல்ல ஆசியா கண்டம் சொல்லுங்கப்பா.
ஆசியா கண்டம் ஏலியன்களின் முன் தோன்றியது.
மிகப்பெரிய கண்டம் நான் தானே. உலக அதிசயங்கள் என்னிடம்தானே. பண்டைய நாகரிகங்கள் தோன்றியதும் என்னிடம்தானே. அதிக மக்கள் தொகையும் என்னிடம்தானே. உலகிலேயே மிக உயரமான எவரெஸ்ட் சிகரம் என்னிடம் உள்ள இமயமலையில்தான் உள்ளது.
உலக அதிசயம் பண்டைய நாகரிகங்கள்னு சொன்னியே, அப்படின்னா என்ன?
அதுவா, இங்க பாரு. இந்த தாஜ்மஹாலும் சீன பெருஞ்சுவரும் பார்க்க எவ்வளவு பிரமிப்பா அழகா இருக்குல்ல? இவைதான் உலக அதிசயங்கள். கீழடி, சீனா, சிந்துவெளி மற்றும் மெசபடோமியா போன்றவை பழங்காலத்திலேயே நாகரிகங்கள் தோன்றிய இடங்களாகும். அதோட அதிக மக்கள் தொகை கொண்ட இந்தியாவும் சீனாவும் என்னிடம்தான் இருக்கு. இத்தனை சிறப்புகள் மட்டுமில்லாம இலங்கை, ஜப்பான், சிங்கப்பூர், மலேசியா போன்ற முக்கிய நாடுகளும் என்னிடம்தான் இருக்கு.
இதுவரை ஆசியா கண்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா ஆப்பிரிக்கா கண்டம். உங்களை பத்தி சொல்லுங்கப்பா.
இரண்டாவது பெரிய கண்டம் நான்தானே. மிக நீண்ட நைல் நதியும் என்னிடம்தானே. மிக பெரிய பாலைவனம் சஹாராவும் என்னிடம்தானே. தங்க வைர சுரங்கங்களும் என்னிடம்தானே. அது மட்டுமல்ல, எகிப்து, கென்யா, லிபியா போன்ற பல நாடுகளும் என்கிட்ட இருக்கு. ஓ, சரி சரி, உனக்கும் இவ்வளவு சிறப்புகள் உண்டா? பூமியே, அடுத்து எந்த கண்டத்தினை பார்க்கப் போகிறோம்?
அடுத்ததா ஆஸ்திரேலியா கண்டம். உங்களை பத்தி சொல்லுங்கப்பா.
சிறிய கண்டம் நான் தானே, தீவுக்கண்டமும் நான் தானே, பவளப்பாறைகளும் என்னிடம்தானே, கங்காரு வாழ்வதும் என்னிடம்தானே.
அதென்ன தீவுக்கண்டம்?
ஆமா, என்னைச் சுற்றி கடல் தண்ணி தானே இருக்கு. அதனால என்ன தீவுக்கண்டம்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம என்கிட்ட டாஸ்மேனியா மற்றும் பல தீவுகளும் இருக்கு.
பூமிக்கு நீதான் செல்ல பிள்ளை போல குட்டியா அழகா இருக்க.
சரி, நாம இப்ப எந்த கண்டத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் தெரியுமா? ஐரோப்பா கண்டத்தை பத்தி பார்க்க போறோம். நான் தான் ஐரோப்பா கண்டம். நானும் ஆசியாவும் சேர்ந்த பகுதியே யுரேஷியா. ஏரிகளின் நாடு ஃபின்லாந்து என்னிடம்தானே. ஓல்கா நதியும் வாடிக்கன் நகரமும் என்னிடம்தானே. ஆசியாவிலிருந்து என்னை பிரிப்பது யூரல் மலையும் காஸ்பியன் கடலும் தானே. பிரான்ஸ், England, Germany, Italy போன்ற நாடுகளும் என்னிடம் இருக்கு.
சூப்பர்! நான்கு கண்டங்களோட சிறப்புகளும் ரொம்ப அருமையா இருக்கே.
ஆமா ஆமா, இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? மற்ற கண்டங்களை பத்தியும் அவற்றின் சிறப்புகளை பற்றியும் அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி.